வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரங்க. இன்றைக்கி தேதி 9 வெள்ளிக்கிழமை. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்ததுங்க. 4:30 மணிக்கு எடுக்கும்பொழுது 12,964 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட 13,000 டிக்கெட்டு நாளை காலையில் உள்ள தரிசனத்துக்கு அவைலபிள் இருக்குங்க. இன்றைக்கி ஈவினிங் உள்ள டிக்கெட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஈவினிங் 3 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் வரிசையாக ஸ்லாட் போட்டு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே முடிஞ்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நாளை காலையில் உள்ள ஸ்லாட்டு இப்போ போயிட்டுருக்கு. அதிலே 13,000 டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருக்குங்க. இது இப்போ தான் முடிஞ்சிருக்கும் போல இருக்குது. இப்போ ஒரு அநேகமாக ஒரு 4 மணிக்கு முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் உள்ள ஸ்லாட் இப்போ கொடுத்துருக்காங்க. 13,000 டிக்கெட்டு அப்படிங்கிறது இன்றைக்கி பகலில் நான் திருப்பதி வர்றவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பகலில் சாமி தரிசனம் பார்க்க வர்றவங்க கீழே SSD token வாங்கிட்டு மேலே ஏறி போகலாம். ஆனால் நாளை காலையில் தாங்க சாமி தரிசனம் பார்க்கலாம். விடிய காலைல 3 மணி, 4 மணி, 5 மணி, 6 மணின்னு ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஸ்லாட்டில் தான் நீங்கள் டைம் சாமி பார்க்க முடியும். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கவங்க திருப்பதியில் கொடுக்குற SSD token வாங்கிட்டு போங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனிவாசம், அலிப்பிரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையும் டோக்கன் கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க இந்த டோக்கன் வாங்கிட்டு மேலே ஏறிப்போங்க. இதுக்கு அடுத்தது 5:30 மணிக்கு எடுத்ததுங்க. 5:30 மணிக்கு எடுக்கும்பொழுதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இல்லை. 12,781 டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 டிக்கெட் தான் இப்போ போன மாதிரி இதில் காட்டுது. அவ்வளோதான் கூட்டம் இருக்குதா இல்லை அப்டேட் சரியாக வரலையாங்க தெரியல. பட் 200 டிக்கெட் தான் இப்போதைக்கு போயிருக்குங்க. 1 ஹவர் டிஃப்ரெண்ட் அவ்வளோதான் இருக்குது. இந்த நிலமையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி பகல் முழுக்க கண்டிப்பாக கீழே திருப்பதியிலே SSD token கிடைக்குங்க. நாளை காலைல சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. அதுக்கடுத்தது திருமலையில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று நேற்று கொடுத்துருக்காங்க. அதாவது அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கான கூடுதல் டிக்கெட் இப்போ ஒதுக்கியிருக்காங்க. அதுவும் வந்து நாளை காலையிலங்க, ஆகஸ்ட் 10ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு ஒரு 250 டிக்கெட் எக்ஸ்ட்ராவாக இப்போ ஒதுக்கியிருக்காங்க. அதற்கான புக்கிங் வந்து இன்றைக்கி காலையில் 12 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது 9ஆம் தேதி காலையில் 12 மணிக்கு ஓப்பன் ஆகுது. நாளை காலையில், அதாவது 10ஆம் தேதி காலையில் அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு, அங்க பிரதட்சணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, அங்க பிரதட்சணம் பண்ணி அதன் மூலமாக சாமி தரிசனம் பார்க்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க மத்தியானம் 12 மணிக்கு இந்த புக்கிங் ஓப்பன் ஆகுது. 250 டிக்கெட்டுங்க. அது நாளை காலையில் உள்ளது. ஒரே ஒரு நாள் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி புக்கிங் பண்ணிங்க. மேக்ஸிமம் 2 பேர் வரைக்கும் பண்ண முடியும். அதில் உங்கள் ஆப் மூலமாக நீங்கள் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 2 பேருக்கு எடுக்கலாம். முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டு. நைட்டு 1:30 மணிக்கு ரிப்போர்ட் பண்ணணும். 4 மணிக்கெலாம் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. ஒரு நல்ல வாய்ப்பு இது. நாளை காலையில் அதுவும் இலவச தரிசனம் பார்க்கலாம். பட் அங்க பிரதட்சணம் பண்ணிவிட்டு அதன் மூலமாக சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிவிட்டு டிக்கெட் எடுத்துங்க. 10ஆம் தேதிங்க நாளை காலையில் அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கான டிக்கெட்டு இன்றைக்கி காலையில் 12 மணிக்கு ஓப்பன் ஆகுது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. யாராவது திருப்பதி போகணும், அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு யோசனை பண்ணுறவங்க, அங்க பிரதட்சணம் ட்ரை பண்ணேன் எனக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தகவலை கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேர் புக் பண்ண மாட்டாங்க. திடீர்னு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு இது. வேணுங்கிறவங்க இது யூஸ் பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. இன்றைக்கி சாயந்தரம் சாமி தரிசனம் பார்க்க போகிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி வந்து கருட சேவை நடக்குது.
கருட பஞ்சமி இன்றைக்கி ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 19 இந்த 2 நாளும் கருட சேவை நடக்குது. அதில் கருட வாகனத்தில் மலையப்ப சுவாமிகள் எழுந்தருள்வார், வீதி உலா வருவார். அந்த மாதிரி நாள் வந்து இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி இன்றைக்கி சாயந்தரம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் மலையப்ப சுவாமிகள் வந்து கருட வாகனத்தில் வீதி உலா வருவார். இந்த மாதிரி வாகனங்களில் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான விஷயங்க. ஒரு விசேஷமான நாட்களில் மட்டும்தான் வருவார். கருட சேவைகளில் கருட பஞ்சமி நாட்களில் கருட வாகனத்தில் வீதியில் வருவார். அது மாதிரி ரத சப்தமியில் வருவாங்க, இல்லை பிரம்மோற்சவ காலத்தில் வீதியில் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வாகனத்தில், அதுவும் கருட வாகனத்தில், பெருமாளுக்கு பிடித்த கருட வாகனத்தில் அவர் வீதியில் வரும்போது பார்க்கறது வாய்ப்பு இருக்குங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. இன்றைக்கி சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த கருட சேவை நடக்குங்க. மறுபடியும் இது மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.